மூலமாக பத்து பதினொன்று பன்னெண்டுக்கு தேவையான அந்த மருத்துவர்கள் ஏற்கனவே அந்த பள்ளிக்கூடத்தில் அங்கே இருப்பார்கள். பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு சார்ந்திருக்கின்ற ஒரு டீம் அங்கே இருக்கும் என்று சொன்னாலும் இந்த பிடிஏ மூலமாக நாங்கள் இந்த பீஸ் கமிட்டி அமைச்சதுக்கு பிறகு அந்த ஒன்றாம் வகுப்புலேருந்து ஒன்பதாம் ஒன்பதாம் வகுப்பை சார்ந்திருக்கின்ற பெற்றவங்களுக்கும் அந்த நம்பிக்கையை ஊட்டி உடனடியாக அதுக்கான அந்த ஏற்பாடை நாங்கள் செய்வோம். டென்த்தில் வந்து டுவெல்த்து டென்த்தில் வந்து டுவெல்த்து மட்டும்தான் போர்டு எக்ஸாம்களுக்கு அறிவிச்சிட்டோம். உங்களுக்கே தெரியும், மார்ச் மூணாம் தேதியிலேருந்து அதற்கான அந்த பணியில் ஏன்னா போர்ஷன் நாங்கள் முடிச்சாக வேண்டும். காட்டு ஹாஃப் இயர்லி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அடுத்த ரிவிஷன் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, பொதுத் தேர்வுக்கு பிள்ளைகளை தயார்படுத்த வேண்டும். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பீஸ் கமிட்டி நாங்கள் அறிவிச்சிருக்கோம், சொல்லியிருக்கோம். நாங்கள் பிடிஏ மூலமாக பத்து பதினொன்று பன்னெண்டுக்கு தேவையான அந்த மருத்துவர்கள் ஏற்கனவே அந்த பள்ளிக்கூடத்தில் அங்கே இருப்பார்கள். பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு சார்ந்திருக்கின்ற ஒரு டீம் அங்கே இருக்கும் என்று சொன்னாலும் இந்த பிடிஏ மூலமாக நாங்கள் இந்த பீஸ் கமிட்டி அமைச்சதுக்கு பிறகு அந்த ஒன்றாம் வகுப்புலேருந்து ஒன்பதாம் ஒன்பதாம் வகுப்பை சார்ந்திருக்கின்ற பெற்றவங்களுக்கும் அந்த நம்பிக்கையை ஊட்டி உடனடியாக அதுக்கான அந்த ஏற்பாடை நாங்கள் செய்வோம். நாகூர் தர்காவில் நடைபெறுகின்ற நடைபெறவிருக்கின்ற அந்த கந்தூரி என்று சொல்லக்கூடிய உலகம் முழுவதும் என்று ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாக அது கொண்டாடப்படும். அதற்கு தகுந்தாற்போல் தயார் நிலையில் இருக்கின்றது. அதை சார்ந்த பணிகள் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை இங்கே இருக்கின்ற நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்றவர்களும் அவர்கள் உரையாற்றுகிறார். அவர்களும் சில கருத்துக்களையும் ஒரு மனுக்களாக இங்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த மனுக்களுக்கான தீர்வாக அது என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு ரிப்போர்ட்டை நம்முடைய கலெக்டர் சார்ட்ட கேட்டிருக்கோம். அவரும் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக கேட்டு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி மிக விரைவாக அந்த அதற்கான அந்த சந்தனக்கட்டை வழங்குகின்ற அந்த ஒரு நிகழ்வும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய தலைமையில் நடைபெறும். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நம்முடைய மக்கள் வருகின்ற வந்து செல்லும் பொழுது அவர்களுக்கு தேவையான அந்த பாதுகாப்பையும் வசதியும் உறுதி செய்ய வேண்டியது மாவட்ட நிர்வாகத்தினுடைய கடமை. பொறுப்பு அமைச்சராக வந்திருக்கிறார். நானும் இதை பற்றி அதிகமாக தெரிந்து கொண்டு அதற்கான பணியை நாங்கள் செய்வோம். முதலில் ஒரு பொறுப்பு அமைச்சர் என்ற முறையில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நான் நாசரனுக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்படுகிறேன். இன்றைக்கி அவருடைய சொந்த செல்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழு கட்டடங்கள் தங்குகின்ற ஒரு விடுதியும் அவர் செய்து கொடுத்திருக்கார். உள்ளபடியே அதற்கு என்னுடைய நன்றியை நம்முடைய நாகூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கிற மக்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒதுக்கப்பட்ட நிதியை சரியா பயன்படுத்தல, குறைவாக தான் பயன்படுத்ததா ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அதுக்கு
பொதுவாக கட்டுமானம் என்று வரும்பொழுது இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் தரத்தை எப்படி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உறுதிப்படுத்துகிறார். அது குறிப்பாக அது மருத்துவமனையாக இருந்தாலும் பள்ளி கட்டிடங்களாக இருந்தாலும் அல்லது பல்வேறு துறை சார்ந்த கட்டிடங்களை எப்படி கட்டும்போது அவர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருவார் என்பதை நம்ம நன்கு அறிந்ததான், தமிழ்நாடே நன்கு அறிந்ததனால்தான் மூன்றாண்டு காலத்தில் எவ்வளவோ கட்டடங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் சார்ந்து நம்ம கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இது சார்ந்தும் சில கருத்துக்களை மனுக்களாக இங்கே இருக்கின்ற நிர்வாகத்தினர் வழங்கியிருக்காங்க. அதான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அதற்கான ரிப்போர்ட்டை உடனடியாக வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். அதில் உண்மைத்தன்மை என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நிலையும் அவருக்கு நம்ம கலெக்டர் சார்ட்ட சொல்லியிருக்கோம். அந்த உண்மைத்தன்மையை அறிந்து அதில் யாராவது தவறாக ஈடுபட்டாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உரிய நடவடிக்கை தமிழ்நாடு முதலமைச்சர் எடுப்பார்.
தமிழ்நாடு.